ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். அரிசி உளுந்து இல்லாமல் இன்ஸ்டண்ட்டாக நல்லா ஸ்பாஞ்ச் போல் ஒரு தோசை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த தோசைக்கு தொட்டுக்கிறதுக்கே நல்லா ஒரு காரசாரமாக கெட்டியாக ஒரு சட்னியும் ரெடி பண்ணிடலாம். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலீன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பவுலில் ஒரு டம்ளர் கோதுமை ரவை எடுத்துக்கலாம். நீங்கள் நார்மல் வெள்ளை ரவை எடுக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். வறுத்த ரவா, வறுக்காத ரவா எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். ரவாவை 2லேருந்து 3 தடவை நல்லா கழுவிட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு 15 நிமிஷம் நல்லா ஊற வச்சுருவோம். இன்னொரு பவுலில் அதே டம்ளரில் அரை டம்ளர் வெள்ளை அவல் எடுத்துக்கலாம். சகப்பு அவல் வேணாலும் எடுத்துக்கலாம். அதையும் ஒரு 2 தடவை வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி இதையும் ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சிடலாம். chutney ரெடி பண்ணுறதுக்கு நான் ஒரு 10 வரமிளகாவை சுடு தண்ணியில் ஒரு 10 நிமிஷம் இது போல் ஊற வச்சுருக்கேன். மிக்சி ஜாரில் ஊற வச்ச வரமிளகாவை போட்டுக்கலாம். ஒரு நார்மல் சைஸ் வெங்காயம் நான் நீட்டு நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். புளிப்பு தன்மைக்காக சின்னதாக நெல்லிக்காய் சைஸ் புளி, வேறு தக்காளி எல்லாம் எதுவும் நம்ம சேர்த்த போகிறது கிடையாது. தேவையான அளவுக்கு உப்பு, சின்னதாக ஒரு துண்டு வெல்லம், புளிப்பும் காரத்தையும் தூக்கி காமிக்கிறதுக்காக. chutney அரைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி, கெட்டியாக அரைக்க போகிறதுனால கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். கடாய் கொஞ்சமாக சூடான உடனே 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடான உடனே 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, கூடவே கடலைப்பருப்பு, 6 பல்லு பூண்டு நல்லா தட்டி சேர்த்திக்கலாம். எண்ணெயிலேயே பூண்டு இன்க்ரீடியன்ஸோட சேர்த்தி நல்லா வதங்கி வரணும். பூண்டு கொஞ்சமாக வதங்கின உடனே கொஞ்சமாக கருவேப்பிலையை கிள்ளி போட்டு அதையும் பூண்டோட சேர்த்தி நல்லா கலந்துட்டுக்கலாம். பூண்டு பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வரும், நல்ல ஒரு மணம் வரும். அது வரைக்கும் நல்லா கலந்துடணும். இதில் அரைச்சி வச்சுருந்த சட்னியை ஊற்றிடலாம். சட்னியில் தண்ணி ஊற்ற வேண்டாம். நான் இன்றைக்கி பொடி பெருங்காயம் யூஸ் பண்ணுறதுனால ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன். நீங்கள் கட்டி பெருங்காயம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு வறுத்ததோடவே சேர்த்தி ஒரு துண்டு கெட்டி பெருங்காயம் வதக்கி எடுத்து அரைச்சிருங்க. chutney எண்ணெயில் நல்லா சுருண்டு வரட்டும். இந்த சமயத்தில் ரவாவுமே நல்லா ஊறி வந்திருக்கு.
ஊற வச்சிருந்த அவலுமே நல்லா ஊறியிருக்கு. உங்ககிட்ட வேக வச்ச சாதம் இருந்தது அப்படின்னா அவலுக்கு பதிலாக சாதம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரவாவை தண்ணியிலேருந்து நல்லா வடித்து எடுத்துட்டு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இது கூடவே ஊற வச்சிருந்த அவலையுமே நல்லா தண்ணியிலேருந்து வடித்து எடுத்து போட்டுடுவோம். இந்த டைமில் chutney நல்லாவே கெட்டித்தன்மை வந்திருக்கு. chutney நல்லா சுருண்டு வரணும், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் விட்டுட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. வேறு பவுலில் மாற்றி வச்சுருவோம். மிக்சி ஜாரில் அதே டம்ளரில் அரை டம்ளர் நல்லா கெட்டியான கொஞ்சம் லைட்டாக புளிப்பு இருக்கிற தயிரை போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். பாருங்கள் எந்த அளவுக்கு திக்னஸ் இருக்குன்னு. ஒரு அரை டம்ளர் தண்ணி மிக்சி ஜாரில் ஊற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாவோட சேர்த்து நல்லா கலந்துட்டுக்கலாம். ரொம்ப தண்ணியாக இல்லாமல் கொஞ்சம் கெட்டியான தோசை மாவு கன்சிஸ்டன்சிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இதில் மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, இன்ஸ்டண்ட்டாக நம்ம தோசை போடுறதுனால ஒரு 1/4 டீஸ்பூனோட கொஞ்சம் குறைவாக ஆப்ப சோடா போட்டு கலந்துட்டுருவோம். நீங்கள் இந்த தோசை மாவை ஒரு 2 மணி நேரம் இல்லை 3 மணி நேரம் ஊற வைக்கிறீங்க அப்படின்னா ஆப்ப சோடா தேவைப்படாது. தோசைக்கல் நல்லா சூடான உடனே ஒரு 1.25 குழிக்கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து நல்லா ஸ்பாஞ்ச் போல் கொஞ்சம் கெட்டியாக ஊற்றி விட்டுட்டு கொஞ்சமாக எண்ணெய் இல்லாட்டினா நெய் கூட ஊற்றி விட்டுடலாம். ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். நல்லா இன்ஸ்டண்ட்டாக நல்லா ஸ்பாஞ்சியான தோசை ரெடி ஆயிடுச்சு. இதை வேற ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுட்டு மீதி இருக்கிற மாவில் நான் தேவையான அளவுக்கு தோசை ஊற்றி எடுத்துக்க போகிறேன். நான் இந்த வீடியோவில் சொன்ன ரேஷியோவில் நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணி இன்ஸ்டண்ட்டாக நல்லா ஸ்பாஞ்சான தோசையை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சட்னியுமே ரொம்ப அட்டகாசமாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.